Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது ஸ்ரீமடம் பாலு, தொகுத்து கொடுத்திருக்கிறது டி எஸ் கோதண்டராம சர்மா. தொடர்ச்சி. தமிழ்ல தான் பேசணும். நடு வயசு தம்பதிகள், அவளுக்கு நான்கு குழந்தைகள். எல்லாரும் நவீன ஆடை அலங்காரம், நவீன தோற்றம். பெண் குழந்தைகளுக்கு கழுத்து வரைக்கும் மட்டும்தான் கூந்தல். எல்லையோர செடிகளை இடுப்பளவு ஒசரத்துக்கு மேல வளராதபடி கத்திரிக்கோலால வெட்டி விட்டா மாதிரி. நுனி நாக்குல ஆங்கிலம் விளையாடித்து. கான்வென்ட் படிப்பு. Periyava அந்த குழந்தைகளை தம் பக்கத்துல வர சொன்னா. பேர் என்ன, எங்க படிக்கிற? குழந்தைகள் ரொம்ப சகஜமா உற்சாகமா எந்தவித தயக்கமும் இல்லாம பதில் சொல்லிட்டு இருந்தா. அங்க இருக்கிற பழத்தட்டை காமிச்சு யாருக்கு என்ன பழம் வேணுமோ அதை எடுத்துக்கலாம் Periyava சொன்னா. குழந்தைகளுக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks அப்படின்னு சொல்லிட்டு பழங்களை எடுத்துண்டா. Periyava சொன்னா, ஒரு ரிக்வெஸ்ட், நான் சொன்னா கேப்பேளா? ஒரே குரல்ல oh yes certainly we will do அப்படின்னு குழந்தைகள் சொன்னா. வெளியிடத்துல பள்ளிக்கூடத்துல வேறு மனுஷா இடத்துல பேசுற போது இங்கிலீஷ்ல பேசு. உங்க ஆத்துல அப்பா அம்மா சுவாமிகளா இருக்கிறனா அப்புறம் பகவான் இவா கிட்ட தயவு பண்ணி தமிழ்ல தான் பேசணும். தமிழ் நம்மளோட தாய்மொழி, தாய் தான் நமக்கு முதல் கடவுள். தமிழ் பேச்ச என்னைக்கும் மறக்க கூடாது. குழந்தைகள் இனிமே அப்பா அம்மா குரு தெய்வத்துக்கிட்ட தமிழ்லயே பேசுறோம், ப்ராமிஸ் அப்படின்னு சொன்னா. Periyava முகத்துல கோட்டி சூரிய பிரகாசம். மகா பண்டிதர்களுக்கு கூட அத்வைத விசாரம் பண்ணும்போது பிரகாசிக்கிற ஒளியை விட நூறு மடங்கு பிரகாசம். தர்மம் நுண்மையானது. ஒரு அன்பர் தயிர் சாதம் ரொம்ப மிஞ்சி போச்சு, பசுமாட்டுக்கு கொடுத்தேன், திருப்தியா சாப்பிட்டதுன்னு சொன்னார். Periyava சொன்னா, பசுமாட்டுக்கு தயிர் சாதம் பால் கலந்த சாதம் கொடுக்க கூடாது. தயிர் பால்லேந்து கிடைக்கிறது, பால் நமக்கு மாட்டுலேந்து கிடைக்கிறது. அபச்சாரம் பண்ணிட்டேனே, மன்னிக்கணும் Periyava. தவி தவிச்சு போயிட்டார் அந்த அன்பர். போகட்டும், இனிமே செய்யாத. பால் நெய் தயிர் சேர்ந்த அன்னத்தை நாய் போன்ற பிராணிகளுக்கு நம்ம கொடுக்கலாம், மாட்டுக்கு போடக்கூடாது. தர்ம சூக்ஷ்மங்களை மனசுல பதிரா மாதிரி எடுத்து சொல்ல பெரியவாளால மட்டும்தான் முடியும்.
Advance notice. ஒரு பெரியவர் நமஸ்காரம் பண்ணிட்டு கவலையோட நின்னுட்டு இருந்தார். என்னன்னு கேளுடா. சிஷ்யர் போய் கேட்டார். சொப்பனத்துல அடிக்கடி யம தரிசனம், எரும மாடு தரிசனம் ஆறுது, பயமா இருக்கு. Periyava சொன்னா, இது உங்களுக்கு அட்வான்ஸ் நோட்டீஸ், உங்க வாழ்க்கை சீக்கிரம் முடிய போறது, இனிமேலாவது புண்ணிய காரியம் பண்ணி நல்ல கதிய தேடிக்கோன்னு அறிவிப்பு. நான் என்ன செய்யலாம்? ஏதாவது பூர்த்த தர்மம் பண்ணுங்கோ, ஒரு க்ஷேத்திரத்துல கிடாக்கன்று கறவை எருமை மாட்டை தானம் பண்ணுங்கோ, தினமும் சிவ தரிசனம், நித்திய கர்மா, மாத விரதம், பாராயணம் பண்ணுங்கோ. முதியவரோட கவலைகள் மறைஞ்சு போச்சு, தெளிவு கிடைச்சது, பரமேஸ்வரனே சொன்ன மாதிரி இருந்ததுன்னு சிஷ்யர்கள் கிட்ட சொல்லிட்டு அவர் கிளம்பினர். தொடரும் Periyava சரணம்.